நாற்பத்தி இரண்டு மக்களவை தொகுதிகளை கொண்ட மேற்கு வங்க மாநிலத்தில் இதுவரை பதினெட்டு தொகுதிகளுக்கு தேர்தல் நடந்து முடிந்துள்ளது. மீதமுள்ள இருபத்தி நான்கு தொகுதிகளுக்கு மூன்று கட்டங்களாக தேர்தல் நடைபெற உள்ளது. இரண்டாயிரத்து பதினான்கு மற்றும் இரண்டாயிரத்து பத்தொன்பது போல் அல்லாமல் இந்த முறை நானூறு தொகுதிகளில் வெற்றி பெற வேண்டும் என்கிற இலக்கோடு தேர்தலை எதிர்கொண்டு வரும் பாரதிய ஜனதா கட்சி மேற்கு வங்கத்தில் முப்பத்தி இரண்டு இடங்களிலாவது வெற்றி பெற வேண்டும் என இலக்கு நிர்ணயித்துள்ளது. ஆனால் மக்களவைத் தேர்தல் தேதி அறிவிக்கப்படுவதற்கு முன் வந்த ஏபிபி சி ஓட்டர் கருத்து கணிப்பின்படி அந்த கட்சி பத்தொன்பது இடங்களில் வெற்றி பெற மட்டுமே வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. பாஜகவுக்கு எதிராக நாடு முழுவதும் உள்ள எதிர்க்கட்சிகள் இணைந்து உருவாக்கிய இந்தியா கூட்டணியில் இணைந்த mamata banerjee பின்னர் காங்கிரசோடு ஏற்பட்ட முரண்பாடுகளால் அந்த கூட்டணியில் இருந்து விலகினார். தற்போது மேற்கு வங்கத்தில் மம்தாவின் திரிணாமுல் காங்கிரஸ் தனித்தும் காங்கிரஸ் மற்றும் கம்யூனிஸ்ட் கட்சிகள் செக்யூலர் டெமோக்ராட்டிக் அலையன்ஸ் என்ற பெயரிலும் தேர்தலை எதிர்கொண்டு வருகின்றன. இந்தியா கூட்டணிக்குள் ஏற்பட்ட இந்த பிளவையே பிரச்சாரமாக பயன்படுத்தி மேற்கு வங்கத்தில் அட்வான்டேஜ் பெற முயற்சித்து வருகிறது பாரதிய ஜனதா கட்சி. ஆனால் மம்தா பானர்ஜியோ பாஜகவுக்கு உடனுக்கு உடன் பதிலடி கொடுத்து வருகிறார். மக்களவைத் தேர்தலில் நானூறு தொகுதிகளுக்கு இலக்கு வைத்திருக்கும் பாஜக இருநூறு தொகுதிகளை கூட கைப்பற்ற முடியாது என நேரடியாக தாக்கியுள்ளார். இந்தியா கூட்டணி முன்னூறு தொகுதிகளில் வெல்லும் எனவும் தெரிவித்துள்ளார். மேற்கு வங்கத்தில் மம்தாவின் திரிணாமுல் காங்கிரஸ் தனித்து போட்டியிட்டாலும் பிற மாநிலங்களில் இந்தியா கூட்டணியுடன் இணைந்தே களமிறங்கி இருக்கிறது. இதனால் தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு இந்தியா கூட்டணிக்கு வெளியில் இருந்து ஆதரவு வழங்குவேன் என வெளிப்படையாக அறிவித்துள்ளார் mamata banerjee. மேற்கு வங்கத்தில் மொத்தமுள்ள நாற்பத்தி இரண்டு தொகுதிகளில் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி இருபத்தைந்து தொகுதிகள் வரை வெற்றி பெற வாய்ப்புள்ளதாக கருத்து கணிப்புகள் வெளியாகியுள்ளன. ஏற்கனவே பாரதிய ஜனதா கட்சி இருநூற்று ஐம்பது தொகுதிகள் வரை மட்டுமே வெற்றி பெற வாய்ப்பிருப்பதாகவும், இதனால் ஆட்சி அமைக்க தேவையான இருநூற்று எழுபத்தி இரண்டு தொகுதிகளை கூட்டணியின்றி அந்த கட்சியால் பெற முடியாது எனவும் அரசியல் ஆர்வலர்கள் கூறி வருகின்றனர். இதனால் மம்தா பானர்ஜியின் திரிணாமுல் காங்கிரஸ் போன்ற கூட்டணி சேரா கட்சிகளின் முடிவு தேர்தலுக்கு பின் எந்த கட்சி ஆட்சி அமைக்கப் போகிறது என்பதில் முக்கிய பங்கு வகிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் தேர்தல் முடிவுகளுக்கு முன்பே இந்தியா கூட்டணிக்கு தான் ஆதரவு என mamata banerjee அறிவித்துள்ளார். இந்தியா கூட்டணி என தான் குறிப்பிடுவதில் மேற்கு வங்கத்தில் இயங்கும் கம்யூனிஸ்ட் மற்றும் காங்கிரஸ் கட்சிகள் அடங்காது என்பதையும் அவர் தெளிவாக கூறியுள்ளார். தேர்தல் முடிவுகளுக்கு முன்பே மம்தா ஆட்சி அமைப்பது வரை யோசித்து இந்தியா கூட்டணிக்கு ஆதரவையும் அறிவித்திருப்பது பாஜகவுக்கு கலக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது.